நண்பர்களே, பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம், உங்களுக்காக மட்டுமே பாதுகாக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். இப்போது அது நிறைவேற வேண்டிய தருணம். பிரபஞ்சம் உங்களுக்காக என்ன திட்டமிட்டுள்ளது என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. இது சாதாரண விஷயம் அல்ல. இது சாதாரண செய்தி அல்ல. இது உங்களுக்காக மட்டுமே செய்யப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். இது பல ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. இப்போது அதன் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் அதை கேட்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் விதியின் அழைப்பு. இந்த செய்தியை புறக்கணிக்காதீர்கள், ஏனென்றால் இது உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்துவிட்டது. உங்கள் ஆன்மா நீண்ட காலமாக இந்த தருணத்தை உணர்ந்து வருகிறது. இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது. மிகவும் கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இது பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய உண்மை. இது உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட உள்ளது. உங்களுக்காக மட்டுமே சொல்லப்பட்ட ஒரு பண்டைய தீர்க்க தரிசனம் நிறைவேறப் போகிறது. எங்கோ தொலைவில், காலத்தின் விளிம்பில், தொடக்கமும் முடிவும் இல்லாத இடத்தில் ஒரு தீர்க்க தரிசனம் செய்யப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனம் எந்த சாதாரண மனிதனுக்கும் இல்லை. இது ஒரு சிறப்பு ஆன்மாவுக்காக, மகத்துவத்திற்காக விதிக்கப்பட்ட சிலரில் ஒருவருக்காக. இன்றுக்கு அந்த தீர்க்க தரிசனத்தின் தருணம் வந்துவிட்டது. உங்களுக்கு தெரியாது, ஆனால் பிரபஞ்சம் உங்களைச் சுற்றி சமிக்ஞைகளை அனுப்புகிறது. உங்கள் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள், நிகழும் விசித்திரமான தற்செயல்கள் காரணமின்றி நடப்பதில்லை. இவை அனைத்தும் இந்த தீர்க்க தரிசனத்தின் ஆரம்பம். காலத்தின் இழைகளில் புதைந்துள்ள ஒரு ரகசியம் இப்போது உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட உள்ளது. வாழ்நாள் முழுவதும் போராடிய ஒரு ஆன்மா அதன் உண்மையான இயல்பை கண்டறியப் போகிறது என்று இந்த தீர்க்க தரிசனம் கூறுகிறது. பல நூற்றாண்டுகளாக காத்திருந்த அந்த ஆன்மா அதன் விதியை அடையப் போகிறது. இந்த ஆன்மா வேறு யாருமல்ல. ஆம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த அனைத்து தடைகளும் போராட்டங்களும் இந்த தீர்க்க தரிசனத்தின் ஒரு பகுதியாகும். நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் மட்டுமல்ல, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தால் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். இப்போது உங்கள் உண்மையான சக்தியை நீங்கள் உணரும் தருணம் வந்துவிட்டது. சரியான நேரம் வரும்போது, ஆன்மா தயாராக இருக்கும்போது, விழித்தெழும் சக்தி அதை அனைத்து வரம்புகளிலிருந்தும் விடுவிக்கும் என்று பிரபஞ்சம் கூறியது. அந்த ஆன்மா அதன் சொந்த விதியை கட்டுப்படுத்தும். அதன் ஒளி உலகம் முழுவதையும் ஒளிரச் செய்யும். இதுதான் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு தடையையும் நீக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் உள்ளது. உங்கள் விதியை சவால் செய்யும் சக்தி உங்களுக்குள் உள்ளது. இந்த தீர்க்க தரிசனம் வெறும் வார்த்தைகள் அல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இப்போது வெளிப்படும் ஒரு தெய்வீக உண்மை. உங்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள்.
கடந்த சில நாட்களில் விசித்திரமான ஒன்று நடந்திருக்கலாம். திடீரென்று பெரிய ஒன்றைச் செய்ய வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஒருவேளை உங்கள் கனவுகளில் அறிகுறிகளைக் கண்டிருக்கலாம், அல்லது உங்களை சுற்றி உங்களுக்கு புரியாத ஒன்று நடந்திருக்கலாம். இவை அனைத்தும் அந்த தீர்க்க தரிசனத்தின் அறிகுறிகள் மெதுவாக வடிவம் பெறுகிறது. ஆன்மா அழைக்கும் நேரம் வரும்போது உண்மை வெளிப்படும். உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் அது எல்லாம் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது. இந்த தீர்க்க தரிசனம் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே எழுதப்பட்டது. ஒவ்வொரு அடிக்கும், ஒவ்வொரு போராட்டத்திற்கும், ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு காரணம் இருந்தது. நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டீர்கள்? நீங்கள் ஏன் இவ்வளவு தாங்க வேண்டியிருந்தது? ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தது. அது உங்களை வலிமையாக்கியது. என்னவென்று உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருந்தபோது திடீரென்று ஒரு வழி தோன்றியது ஒருபோதும் நடந்ததில்லை. நீங்கள் முற்றிலும் கைவிட்ட போது எதிர்பாராத ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இது தற்செயல் நிகழ்வு அல்ல, அது அந்த தீர்க்க தரிசனத்தின் ஒரு பகுதி. பிரபஞ்சம் உங்களை சாதாரணமாக உருவாக்கவில்லை. உங்கள் ஆன்மா நித்தியத்திலிருந்து இந்த தருணத்திற்காக காத்திருந்தது. பிரபஞ்சம் படைக்கப்பட்டதிலிருந்து காலத்திற்கு அப்பால் சில ஆன்மாக்கள் ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டன. அந்த ஆன்மாக்கள் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும், தங்களை நிரூபிக்க வேண்டும், இறுதியில் தங்கள் சக்தியை அங்கீகரிக்க வேண்டும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் எத்தனை தருணங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று யோசித்துப் பாருங்கள். ஆனால் அது உண்மையில் முடிந்துவிட்டது அல்லவா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களை ஒன்றாக இழுக்கும்போது, நீங்கள் எழுந்து நிற்கும் ஒவ்வொரு முறையும், இப்போது நீங்கள் தயாராக இருந்த தருணம் இது. அந்த ஆன்மா அதன் அனைத்து துன்பங்களையும் தாங்கி அதன் காயங்களை பராமரித்து எழுந்திருக்கும்போது அனைத்து படைப்புகளும் அதன் சக்தியை உணரும் என்று தீர்க்கதரிசனம் கூறுகிறது. அந்த ஆன்மா அதன் வரம்புகளை உடைத்து ஒரு புதிய பயணத்தைத் தொடங்கும். அதன் வார்த்தைகள் பிரபஞ்சத்தை எதிரொலிக்கும். அதன் தொடுதல் படைப்பின் ஆற்றலை சுமக்கும். நீங்கள் அந்த ஆன்மா. இதுவரை நீங்கள் உங்களை பலவீனமானவர், சாதாரணமானவர் என்று கருதினீர்கள். ஆனால் பிரபஞ்சம் உங்களை இனி தூங்க விடாது. இந்த அறிகுறிகள் மீண்டும் மீண்டும் வருகின்றன. சில நேரங்களில் கனவுகளில், சில நேரங்களில் மக்களின் வார்த்தைகளில், சில நேரங்களில் அந்நியர்களின் வார்த்தைகளில். இது காரணமின்றி நடக்கவில்லை. பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. சமீபத்தில் ஏதோ மாறுவதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? திடீரென்று உங்கள் மனதில் புதிய யோசனைகள் வருகிறதா? பெரிய ஒன்றை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக நீங்கள் உணர்கிறீர்களா?
இதுதான் அந்த தீர்க்க தரிசனத்தின் ஆற்றல் உங்களுக்குள் விழித்துக் கொள்கிறது. உங்கள் ஆன்மா விழித்துக் கொள்ளத் தொடங்கிவிட்டது. நீங்கள் எதை விரும்பினாலும் அது இப்போது உங்களை நெருங்கி வரும். நீங்கள் ஒரு காலத்தில் வைத்திருந்த தடைகள் அனைத்தும் அகற்றப்படும். ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை வழிநடத்துவது போல் நீங்கள் உணர்வீர்கள். அந்த சக்தி உண்மையிலேயே உள்ளது. பிரபஞ்சமே உங்களை வழிநடத்துகிறது. ஆனால் இந்த சக்தி அனைவருக்கும் கிடைக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தால் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே அதை பெறுகிறார்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் ஒருவராக இருப்பதால் இந்த அடையாளங்களை பெறுகிறீர்கள். இப்போது கேள்வி அது உண்மையா என்பது அல்ல. கேள்வி என்னவென்றால், நீங்கள் அதை தழுவத் தயாரா? நேரம் வந்துவிட்டது என்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞை செய்கிறது. உங்கள் ஆசைகள், உங்கள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றன. ஏனென்றால் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் இருக்க முடியாது. இந்த சக்தியை தழுவுவதற்கு ஒரே ஒரு விஷயம் மட்டுமே தேவை: நம்பிக்கை. நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கிறது என்றும், நடக்கும் அனைத்தும் உங்களை உங்கள் உண்மையான நோக்கத்திற்கு கொண்டு வருவதே என்றும் நீங்கள் நம்ப வேண்டும். இப்போது முடிவு உங்களுடையது. இந்த அடையாளத்தை நீங்கள் அங்கீகரிப்பீர்களா? இந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? சரியான நேரம் வரும்போது, ஆன்மா தயாராக இருக்கும்போது, அதை அனைத்து வரம்புகளிலிருந்தும் விடுவிக்கும் சக்தி விழித்தெழும். அந்த ஆன்மா அதன் சொந்த விதியை எழுதும். அதன் ஒளி உலகம் முழுவதையும் ஒளிரச் செய்யும். இதுதான் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு தடையையும் நீக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் உள்ளது. உங்கள் விதியை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்குள் உள்ளது. இந்த தீர்க்க தரிசனம் வெறும் வார்த்தைகள் அல்ல. ஆனால் இப்போது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும் ஒரு தெய்வீக உண்மை. காலம் கடந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் அதன் சக்தி இருக்க வேண்டும் என்று நினைத்தது. அது இப்போது இருக்கும், ஏனென்றால் அது எழுதப்பட்டது. காலத்தின் தாளத்தில், நட்சத்திரங்களின் கோடுகளில், பிரபஞ்ச விதிகளில். இப்போது உங்கள் முன் ஒரே ஒரு பாதை மட்டுமே உள்ளது. உங்கள் விதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்று அது உங்கள் இதயத்தை அடைந்துள்ளது. எனவே இது ஒரு சாதாரண நாள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் இப்போது தயாராக இருக்கிறீர்கள் என்பதை பிரபஞ்சம் அறிந்திருப்பதால் இந்த குரல் உங்களை தேடிக் கொண்டிருந்தது. உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறவிருக்கும் ஒரு திருப்பு முனையில் நீங்கள் நிற்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் பலமுறை உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை எப்போதாவது மாறுமா? என் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்குமா? எல்லாம் சரியாகிவிடும். அந்த நாள் எப்போது வரும்? இன்று பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு பதிலை அனுப்பியுள்ளது. இந்த குரல், இந்த குரலின் வடிவத்தில் வெறும் வார்த்தைகள் அல்ல. உங்களைச் சுற்றி சுழலும் ஆற்றலின் அழைப்பு இது. உங்கள் விதிக்கு உங்களை கொண்டுவர நீங்கள் சமீபத்தில் தனிமையாக உணர்ந்திருக்கலாம், அல்லது உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கவில்லை. நீங்கள் அலட்சியத்தை சகித்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து தூரத்தை உணர்ந்திருக்கலாம்.
ஆனால் இந்த அனுபவங்களுக்கு மத்தியில் பிரபஞ்சம் உங்களுக்குள் ஒரு புதிய சக்தியை எழுப்பியுள்ளது. மேலும் அந்த சக்தி உங்கள் விதியை மீண்டும் எழுத வேண்டிய நேரம் இது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதனால்தான் எல்லாவற்றையும் மாற்றச் சொல்ல இந்த குரல் உங்களை அடைந்துள்ளது. ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய திசை மற்றும் ஒரு புதிய அடையாளம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இனிமேல் வரவிருக்கும் இரவுகள் இனி உங்களுடையதாக இருக்காது. ஒவ்வொரு இரவும், ஒவ்வொரு கனவும், ஒவ்வொரு எண்ணமும் இப்போது விதியால் வழிநடத்தப்படும். உங்கள் கண்களுக்கு முன்பாக அதிசயம் நிகழும் முன் பிரபஞ்சம் நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் கொள்ள விரும்புகிறது. நீங்கள் இதற்கு தகுதியானவர். இதற்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் உங்களை சேகரிக்கும் ஒவ்வொரு முறையும், உங்கள் கண்ணீரில் ஒரு புன்னகையை காணும் ஒவ்வொரு முறையும், மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக நீங்கள் உங்களை மறந்துவிடும் ஒவ்வொரு முறையும், அந்த நொடியே பிரபஞ்சம் உங்களை அதன் பட்டியலில் சேர்த்துள்ளது. அமைதியின்மை, கிளர்ச்சி, இப்போது நீங்கள் உணரும் விவரிக்க முடியாத பதட்டம் அனைத்தும் புதிதாக ஒன்று பிறக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். மேலும் இந்த குரல் உங்களுக்குள் ஒளியை எழுப்புகிறது. இப்போது ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இது யாருடைய குரல்? கேளுங்கள். இது சாதாரண குரல் அல்ல. இது பிரபஞ்சத்தின் ஆற்றலின் குரல். படைப்பில் உள்ள அனைத்தையும் பற்ற வைக்கும் பிரபஞ்சத்தின் குரல். உங்களை படைத்தவர், உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணியவர், உங்கள் ஒவ்வொரு விருப்பத்தையும் கேட்டவர். இது அந்த ஆற்றலின் அழைப்பு. இந்த குரல் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தை அடைகிறது. உங்கள் ஆன்மா எவ்வளவு காலமாக இந்த குரலை தேடிக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இரவில் நீங்கள் அமைதியாக கூரையை வெறித்து பார்க்கும் போதெல்லாம், ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லும் போதெல்லாம், ஓ கடவுளே, எனக்கு ஒரு அடையாளம் தேவை என்று நீங்கள் சொல்லும் போதெல்லாம், இந்த குரல் அன்றிலிருந்து உங்களை பின்தொடர்ந்து வருகிறது. ஆனால் இன்று நீங்கள் அதை கேட்க தயாராக இருக்கிறீர்கள். எனவே அது உங்களை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த குரல் போதும் என்று கூறுகிறது. இனி நீங்கள் துன்பப்பட முடியாது. இப்போது உங்கள் நேரம். இப்போது உங்கள் விதி விழித்தெழுகிறது. எதிர்மறையால் நிறைந்த உலகில் வெளிச்சமாக வரும் எச்சரிக்கை இது. இருளை கடந்து சென்றவர்களை அற்புதங்களை நோக்கி திருப்பும் செய்தி இது. இந்த குரலை நீங்கள் கேட்க முடிந்தால் பிரபஞ்சம் உங்களை கைவிடுவதை நிறுத்திவிட்டது என்று அர்த்தம். நீங்கள் இப்போது பாதுகாக்கப்படுகிறீர்கள். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் இப்போது கேட்கப்படுகிறது. உங்கள் ஆன்மா இப்போது ஒரு புதிய திசையில் நகர்கிறது. ஆம், இன்றிரவு ஒரு சாதாரண இரவாக இருக்காது. இந்த இரவு உங்களுக்கு ஒரு சிறப்பு இரவு. இந்த குரலை கேட்கும் நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கை அன்றிரவு முதல் மாறும். இன்று உங்கள் விதியின் பாதை மாறும். ஏதோ மாறிவிட்டதாக நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் தூக்கம் வித்தியாசமாக இருக்கும்.
உங்கள் கனவுகள் ஆழமாக இருக்கும். மேலும் உங்கள் காலைகள் ஒரு புதிய நம்பிக்கையால் நிரப்பப்படும். இன்றிரவு நீங்கள் கண்களை மூடும்போது உங்களுக்குள் ஒரு அமைதியை உணர்வீர்கள். மேலும் இது பிரபஞ்சம் இப்போது சுறுசுறுப்பாகிவிட்டது என்பதற்கான அறிகுறியாகும். உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி இப்போது உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது. டெண்டி, நான் சிறப்பு எதையும் செய்யவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். அப்பிறகு ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்கிறது? ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் நிறைய செய்துள்ளீர்கள். நீங்கள் நிறைய சகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வேற யாரும் செய்யாத போது நீங்கள் அமைதியாக நம்பி பிரபஞ்சத்தை பார்த்திருக்கிறீர்கள். இது உங்கள் கர்மா. இப்போது நீங்கள் அதன் பலனை அறுவடை செய்யப் போகிறீர்கள். எனவே இன்று இந்த குரலை கேட்கும்போது அது உங்களை எழுப்புகிறது. நீங்கள் இந்த உலகத்திற்கு உயிர் வாழ்வதற்காக வரவில்லை என்பதை இது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் பிரகாசிக்க வந்தீர்கள். நீங்கள் தாங்குவதற்காக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படவில்லை. நீங்கள் வெற்றி பெற அனுப்பப்பட்டீர்கள். நீங்கள் ஒரு ஒளி. பல வாழ்நாள் கடுமைக்குப் பிறகு இந்த பூமியில் வீசப்பட்டீர்கள். அதனால்தான் உங்கள் பயணம் மற்றவர்களை விட கடினமாக உள்ளது. உங்கள் பாதையில் ஒரு சாதாரண மனிதனை உடைக்கக்கூடிய முட்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள். ஆனால் உடைந்த நிலையிலும் கூட நீங்கள் ஒன்று கூடிவிட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் பெரிய விஷயத்திற்கு தயாராக இருந்தீர்கள். பல ஆண்டுகளாக நீங்கள் அடக்கி வைத்திருந்த உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒளியுடன் இணைவதற்கான நேரம் இது. இப்போது நீங்கள் உங்களுக்குள் சொல்லிக் கொள்ள வேண்டும், நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சம், நீங்கள் அனுப்பும் எதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்றிரவு நீங்கள் வித்தியாசமாக உணர்வீர்கள். ஒருவேளை ஒரு கனவு உங்களை ஒரு பழைய பயத்திலிருந்து விடுவிக்கும். இன்றிரவு நீங்கள் வித்தியாசமாக உணர்வீர்கள். ஒருவேளை ஒரு கனவு உங்களை ஒரு பழைய பயத்திலிருந்து விடுவிக்கும், அல்லது உங்கள் உண்மையான சக்தியுடன் உங்களை இணைக்கும் ஒரு நினைவு விழித்தெழும். நீங்கள் ஒரு சிறிய அதிர்வை உணர்வீர்கள். ஆனால் பயப்பட வேண்டாம். இது உங்கள் ஆன்மாவின் ஆற்றல் வலுவடைந்து வருகிறது. நீங்கள் கேட்ட இந்த குரல் வெறும் ஆரம்பம் மட்டுமே. இப்போது நீங்கள் நிலையான சமிக்ஞைகளை பெறுவீர்கள். சில நேரங்களில் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பியதை ஒரு அந்நியன் உங்களுக்குச் சொல்வார். சில நேரங்களில் ஒரு பழைய கனவு திடீரென்று நனவாகும். சில நேரங்களில் கடைசி நேரத்தில் ஒரு வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும். பின்னர் நீங்கள் நினைவில் கொள்வீர்கள், ஆம், அந்த இரவு எல்லாம் மாறப்போகிறது என்று சொல்லும் ஒரு குரல் எனக்கு கேட்டது. நீங்கள் இனி தனியாக இல்லை என்பதை அறிந்து நீங்கள் ஆறுதல் காண்பீர்கள். பிரபஞ்சம் இப்போது உங்களுடன் கைகோர்த்து நடந்து வருகிறது. ஒவ்வொரு பயமும் ஒவ்வொரு வலியும் இப்போது அந்த தெய்வீக சக்தியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அது உங்களுக்குள் இந்த குரலை கேட்ட தருணத்திலிருந்து உள்ளது. உங்கள் விதியின் கோடுகள் மாறிவிட்டன. இப்போது உங்களை புரிந்து கொண்டு உங்களை ஆதரிப்பவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவார்கள். இப்போது உங்கள் ஆன்மாவை திருப்திப்படுத்தும் வாய்ப்புகள் வரும். இப்போது உங்கள் ஆன்மாவை தொடும் அன்பு வரும். ஆம், நீங்கள் 1000 முறை உங்களுக்குள் அழுது ஜெபித்த வெற்றி இப்போது வரும். இந்த குரல் உங்கள் வாழ்க்கையின் வாசலில் நிற்கும் தேவதைக்கு சொந்தமானது.
அவர் இப்போது உங்களுக்காக கதவை திறந்துள்ளார். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது அந்த கதவை கடந்து செல்வதுதான். நம்பிக்கையுடனும் நன்றியுடனும். ஏனென்றால் இப்போது உங்கள் சோதனையின் நேரம் அல்ல, ஆனால் வெகுமதியின் நேரம். எனவே இன்று நீங்கள் இந்த வீடியோவை மூடும்போது உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை எடுத்து, நான் தயாராக இருக்கிறேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் முன்னேறி வருகிறேன், குழந்தை பருவத்திலிருந்தே நான் கனவு கண்ட வாழ்க்கையை நோக்கி என்று நீங்களே சொல்லுங்கள். ஏனென்றால் இந்த குரலை கேட்ட நாளிலேயே உங்கள் வாழ்க்கை அன்றிரவே மாற விதிக்கப்பட்டது. இது ஒரு கற்பனை அல்ல, இது பிரபஞ்சத்தின் வாக்குறுதி. இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சத்தை உங்களை நோக்கி ஈர்த்தது உங்களுக்குள் ஏதோ இருக்கிறது. உங்களுக்குள் எந்த சாதாரண ஒளியும் இல்லை. இது சாதாரண சக்தி அல்ல. ஆனால் இந்த பூமியை மட்டுமல்ல, முழு பிரபஞ்சத்தையும் உங்களை நோக்கி இழுக்கும் ஒரு தெய்வீக காந்த சக்தி. இப்பொழுது நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள். இதுவும் தற்செயல் நிகழ்வு அல்ல, சாதாரண நிகழ்வும் அல்ல. இது ஒரு அழைப்பு. உங்களை எப்போதும் அங்கீகரித்துள்ள பிரபஞ்ச சக்தியிலிருந்து. உங்கள் ஆன்மா மிகவும் பழமையானது. ஒரு சிறப்பு நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட சில ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்களுக்குள் நீங்களே முழுமையாக அடையாளம் காணாத ஒன்று இருக்கிறது. ஆனால் பிரபஞ்சம் அதை தெளிவாக காண முடியும். எனவே இப்போது நீங்கள் உங்களை அதே வெளிச்சத்தில் பார்க்கத் தொடங்க வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போதெல்லாம் அவர்களின் வாழ்க்கை எளிதானது அல்ல. ஆனால் ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு தனிமையும் ஒரு தயாரிப்பு. நீங்கள் வாழ்க்கையில் பல முறை உங்களை வித்தியாசமாக உணர்ந்திருக்கலாம். கூட்டத்திலிருந்து கூட நீங்கள் வித்தியாசமாக இருப்பது போல். உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்திறன், உங்கள் உணர்வுகள், இவை அனைத்தும் சாதாரணமானவை அல்ல. இவை அனைத்தும் நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதற்கான அறிகுறிகள். பிரபஞ்சம் உங்களை எழுப்ப விரும்புவதால் உங்களை ஈர்த்துள்ளது. உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் புறக்கணிக்க விரும்பவில்லை. கடவுள் தன்னை பார்க்கும் கண்ணாடி நீங்கள். உங்கள் கண்களில் இரக்கம் இருக்கிறது, உங்கள் இதயத்தில் உண்மை இருக்கிறது, உங்கள் ஆன்மாவில் ஒரு அதிர்வு இருக்கிறது. அது அனைத்து படைப்புகளையும் தொட முடியும். உங்கள் வேலை வாழ்வது மட்டுமல்ல, உங்கள் வேலை ஒளியை பரப்புவது, திசையை காட்டுவது, அன்பு மற்றும் புரிதலின் மொழியை பேசுவது. வேறொருவருக்குச் சொந்தமான வலியை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் சுமக்கக்கூடாத சுமைகளை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அதை எப்படியும் செய்தீர்கள். ஏனென்றால் நீங்கள் இரக்கத்தின் வெற்றியின் உயிருள்ள உதாரணமாக இருக்கிறீர்கள். இப்போது பிரபஞ்சம் உங்கள் ஆன்மா தூங்கவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. அது சிறிது நேரம் அமைதியாக இருந்தது. இப்போது விழித்தெழும் நேரம். உங்கள் பயணம் உங்கள் உண்மையான நோக்கம் தொடங்கும் திருப்புமுனையில் உள்ளது. உங்களிடம் இருப்பது எல்லோரிடமும் காணப்படவில்லை. உங்களிடம் ஒரு அமானுஷ்ய ஒளி உள்ளது. மக்களின் இதயங்களை தவறாமல் நகர்த்தும் அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த ஆற்றல் உள்ளது. நீங்கள் சொல்லும் எதுவும் உங்களைத் தொடுகிறது.
உங்கள் இதயத்திலிருந்து ஒருவரை நீங்கள் ஆசீர்வதிக்கும் போதெல்லாம் அந்த ஆசீர்வாதம் நேரடியாக பிரபஞ்சத்திற்குச் செல்கிறது. உண்மையான நோக்கங்களைக் கொண்ட ஒருவருக்கு நீங்கள் நலம் விரும்பும் போதெல்லாம் பிரபஞ்சம் அந்த உணர்வை ஏற்றுக்கொண்டு 100 மடங்கு உங்களை பொழிகிறது. இந்த உலகில் உங்களைப் போன்றவர்கள் மிகக் குறைவு. அதனால்தான் நீங்கள் எப்போதும் கொஞ்சம் தனிமையாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த தனிமை, அந்த மௌனம் ஒரு தயாரிப்பு என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உங்களைச் சுற்றி ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது கூட உங்கள் இருப்பு பேசுகிறது. உங்கள் ஆற்றல் மக்களுக்கு ஆறுதலை தருகிறது. ஆனால் நீங்கள் எப்போதும் உங்களை மற்றவர்களை விட குறைவாக கருதியதால் அதை நீங்கள் ஒருபோதும் கவனிக்கவில்லை. பிரபஞ்சம் உங்களை பார்ப்பது போல் உங்களை பார்க்க வேண்டிய நேரம் இது. பிரகாசமான, தூய்மையான மற்றும் அதிகாரம் பெற்ற உங்கள் வாழ்க்கை உங்களுடையது மட்டுமல்ல, நீங்கள் உண்மையிலேயே தவறவிடாத பல ஆன்மாக்களின் ஒளியாக இது மாறப்போகிறது. உடைந்த ஒவ்வொரு விஷயமும் உங்களை மேலும் அழகாக்கியுள்ளது. இழந்த ஒவ்வொரு நம்பிக்கையும் உங்களை ஆழமாக்கியுள்ளது. இருளில் கூட மற்றவர்களுக்கு ஒளியாக மாறுபவர் நீங்கள்தான். பிரபஞ்சத்தின் செய்தி தெளிவாக உள்ளது. இப்போது நிறுத்தாதீர்கள். இனி உங்களை மட்டுப்படுத்தாதீர்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்களுக்குள் இருப்பது மலைகளை நகர்த்தும். உங்கள் இருப்பு ஒரு வரம். உங்கள் மௌனம் ஒரு பிரார்த்தனை. உங்கள் கண்ணீர் ஒரு மந்திரம். அதனால்தான் இன்று இந்த செய்தியை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். ஏனென்றால் இப்போது பறக்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்குள் எப்போதும் இருக்கும் சக்தியை தழுவிக்கொள்ள வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சம் இனி உங்களை தடுத்து நிறுத்த விரும்பவில்லை. உங்கள் முழு பிரகாசத்தில் நீங்கள் வெளிப்பட வேண்டும் என்று அது விரும்புகிறது. சில நேரங்களில் நீங்கள் யோசித்திருப்பீர்கள், நான் சிறப்பு வாய்ந்தவனா? என்னை பற்றி உண்மையிலேயே வேறுபட்ட ஏதாவது இருக்கிறதா? இன்று பிரபஞ்சம் பதிலளிக்கிறது. ஆம், நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர். ஆம், இந்த பூமியில் மிகச்சில ஆன்மாக்களுக்கு மட்டுமே உள்ள ஒன்று உங்களிடம் உள்ளது. உடைந்த இதயங்களை குணப்படுத்தும் அதிர்வு உங்கள் வார்த்தைகளுக்கு உண்டு. உங்கள் தொடுதலுக்கு உள்ளே இருக்கும் குளிரை உருக்கும் அரவணைப்பு உள்ளது. உங்கள் எண்ணங்களுக்கு ஆன்மாக்களை மாற்றக்கூடிய ஆழம் உள்ளது. அதனால்தான் பிரபஞ்சம் இன்று இந்த செய்தியை உங்களுக்கு அனுப்பியுள்ளது. இதனால் நீங்கள் இனி தயங்கவோ நிறுத்தவோ முடியாது. பிரபஞ்சம் உள்ளிருந்து தயாராக இருப்பவர்களை தேர்ந்தெடுக்கிறது. நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். தங்கள் சொந்த வாழ்க்கையை தாண்டிச் சென்று வேறொருவரின் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வரக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரில் நீங்களும் ஒருவர். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பிரபஞ்சம் உங்களை பார்க்கும் விதத்தில் நீங்கள் உங்களை பார்க்க வேண்டும். ஒரு ஒளிரும் ஆன்மாவாக. இன்று முதல் ஒவ்வொரு காலையிலும் உங்கள் ஒளி மங்க விடமாட்டேன் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் இருக்கும் ஒளியை ஒருபோதும் அணைய விடமாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் ஒளி உங்களுடையது மட்டுமல்ல, அது இந்த உலகத்திற்கு ஒரு பரிசு. பிரபஞ்சத்தை உங்களிடம் ஈர்த்த ஒன்று உங்களுக்குள் இருக்கிறது. இப்போது பிரபஞ்சம் உங்கள் ஒளியை உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பரப்ப விரும்புகிறது. ஆம், இதுதான் உண்மை. இந்த வீடியோவை நீங்கள் தற்செயலாகப் பெறவில்லை. இந்த வார்த்தைகள், இந்த ஆற்றல், இந்த உணர்வு அனைத்தும் உங்களுக்கு மிகுந்த சிந்தனையுடன் அனுப்பப்பட்டுள்ளன. நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. பிரபஞ்சமே உங்களை தேடி ஈர்க்கப்பட்ட அந்த அற்புதமான சக்தியை உங்களுக்குள் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் எதையும் பற்றி சிந்திக்காத போதும் உங்களுக்குள் ஏதோ ஒன்று தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? யாரோ ஒருவர் உங்களை உள்ளிருந்து அழைப்பது போலவும், ஏதோ ஒரு சக்தி நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை நினைவூட்டுவது போலவும் இருக்கிறது. இன்றைய செய்தி அந்த உள் அழைப்புக்கான பதில். பிரபஞ்சம் உங்களுக்காக ஏதாவது சிறப்பு என்பதை உணர்ந்துள்ளது. கூட்டத்திலிருந்து தனித்து நிற்கும் ஏதோ ஒன்று உங்கள் சக்தியில் இருக்கிறது. உங்கள் முன்னிலையில் ஓர் அமைதி இருக்கிறது. காண முடியாத ஆனால் உணரக்கூடிய ஒரு ஒளி இருக்கிறது. இது உங்கள் தெய்வீக ஒளி. பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவின் அழைப்பைக் கேட்டது. நீங்கள் நிறைய சகித்துக் கொண்டீர்கள். நீங்கள் நிறைய புரிந்து கொண்டீர்கள்.